அன்பிற்கு இனியவர்களே, இறை கருணை பெற்ற அன்பர்கள் அருளாளர்கள் அனைவரையும் பிரபஞ்சபீடம் பிரபஞ்சானந்தா தெய்வசிகாமணி சுவாமிகள் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். நாடு முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் கோபாஷ்டமி விழா சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. இங்கே கொண்டாடப்படக்கூடிய இந்த விழாவினுடைய நிகழ்வுகளை கோ சேவா சமிதி திருப்பூர் விபாக் சார்பாக மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்து அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றி வருகிறார்கள். இந்த மகத்தான விழாவில் அனைத்து மக்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறார்கள். வருகின்ற 29/10/2025 ஐப்பசி 12ஆம் நாள் அன்று நடைபெறும் கோபாஷ்டமி விழாவில் திருப்பூர், கரூர் மாவட்டங்கள் அடங்கிய திருப்பூர் கோட்டத்தில் 1008 இடங்களில் பாரம்பரியமான நாட்டு இன பசுக்களை வைத்து கோபூஜை நடைபெற இருக்கிறது. இதில் திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் 702 இடங்களில் கோபூஜை நடைபெறுகிறது. இந்த புனிதமான நன்னாளில் நாட்டு இன பசுக்களை வைத்துள்ளவர்கள் தங்கள் வீடுகளில் அல்லது தோட்டத்தில் கோபூஜை செய்து கோமாதாவின் அருளையும் கிருஷ்ண பரமாத்மாவின் பேரருளையும் பெற வேண்டும் என்பதுதான் வேண்டுகோளாக இருக்கிறது. கோபாஷ்டமி இந்த விழா என்பது கிருஷ்ண பெருமான் சிறுவனாக இருந்த பொழுது மாடு மேய்த்துக் கொண்டிருந்தார். அவர் 10 வயதை எட்டிய பொழுது அவருடைய தந்தை நந்த மகாராஜா அவருக்கு பெரிய பசுக்களை மேய்க்கக்கூடிய பொறுப்பை ஒப்படைத்தார். அன்றிலிருந்து கிருஷ்ணர் கோபாலன் என்று அழைக்கப்பட்டார். அன்றிலிருந்துதான், அன்றைய தினம்தான் இந்த கோபாஷ்டமி விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த மகத்தான விழா மனித குலத்தினுடைய மேன்மையை உலகிற்கு எடுத்துச் செல்லக்கூடிய விழாவாக இருக்கிறது. பசுக்களை போற்றுவதோடு மட்டுமல்லாமல் மனிதர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் இடையிலான இணக்கமான உறவையும் சுற்றுச்சூழல் மலர்ச்சியையும் வலியுறுத்தி வழிகாட்டுகிற விழாவாக இந்த விழா இருக்கிறது.
உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மனிதர்கள் அனைவரும் ஒன்று. உலகத்தில் உள்ள உயிர்கள் அனைத்தும் ஒன்று. உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அனைத்து உயிர்களும் அன்பும் கருணையுமாக சக மனிதர்களோடு சக உயிர்களோடு இணக்கமாக வாழ்வதற்கு கற்றுக்கொண்டு இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனிதர்களும் உயிர்களும் ஒரே குடும்பமாக வாழுகிற வாய்ப்பினை பெற வேண்டும். வசுதேவ குடும்பம் இந்த உலகத்தில் மலர வேண்டும் என்பதனுடைய ஆதாரமாக விளங்குகிற கோபூஜை விழாவை அனைத்து மக்களும் கொண்டாடி இறை பேரருள் பெறுங்கள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.